நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து 15 15 15 30 திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியிலிருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி 15 15 30 திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட 30 திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல 24 ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடுமே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க, தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப தேவதையை பத்தி நம்ம பேசும்போது மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த ஜாதகம் உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் 8, அந்த 8 விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து இதுல போடுங்க, இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா?
அஷ்டமி முடிஞ்சது, அஷ்டமி முடிஞ்சு அடுத்தது நவமி. நவமி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க, நவமி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க. இல்லைன்னா சப்தமி தேய்பிறையில பிறந்திருக்கிறீங்க. இந்த இதுல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா கண்டிப்பா வந்து
ஒரு ரெண்டு திதிகள் பார்த்துட்டு இந்த சந்தோஷி மாதா பூஜை இருக்கு இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
கண்டிப்பா சொல்றேன் சார். இன்னும் ஒண்ணு கூட பார்க்கணும், அப்பதான் ஒரு செக்ஷன் முடியும்.
ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ ஸ்ரீ குல சுந்தரி, இந்த போட்டோ தான் குல சுந்தரி. பேர்லயே பாருங்க, நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய சுந்தரி அப்படின்னு அர்த்தம். இந்த அம்பாளை வந்து இப்போ நீங்க வந்து இதே மாதிரி அப்பாவாலேயோ தாத்தாவால இல்ல பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்காம இருக்குது, இல்லைன்னா காலபுருஷ தத்துவப்படி நீங்க வந்து சிம்ம வீடும் உங்களுக்கு முடக்காகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் இதெல்லாமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில எல்லாம் இருக்குது இல்லை இருக்கும் கண்டிப்பா. அந்த நவமி திதியில பிறந்தவங்க அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. அதே மாதிரி சப்தமி திதியில பிறந்திருந்தீங்கனாலும் நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. நீங்க இந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வரணும், உங்களுடைய திதி தோஷத்தை விலகணும் அப்படின்னா நீங்க இந்த குல சுந்தரி நித்யா தேவதையை நீங்க வழிபடணும். ஓகேங்களா? எப்படி வழிபடுறதுன்னு கேட்டீங்கன்னா, நெல் பொறி, அதாவது பொறி கிடைக்கும். அதுல ரெண்டு பொறி இருக்கும். ஒண்ணு வந்து அப்படியே மொட்டையா இருக்கும், அந்த பொறி இருக்கும். இன்னொன்னு வந்து நல்லா அப்படி பட்ஸ் பட்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது நெல்லுல வைக்கிற பொறி வேற, அரிசியிலேருந்து கிடைக்கக்கூடிய பொறி வேற. அரிசிலேருந்து கிடைக்கிற பொறி நம்ம எடுத்துக்க கூடாது பூஜைக்கு. எப்ப எதுவுமே நீங்க எந்த சாமி கும்பிடுறதா இருந்தாலும் அரிசி பொரியை எடுத்து வச்சு கும்பிடக்கூடாது. அது வந்து நம்ம இறந்து போனா பொறி போடுவாங்க இல்லையா, அதுக்கு தான் வந்து அந்த பொறி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பூஜைக்குன்னு யூஸ் பண்றதா இருந்தா எப்பயுமே நெல் பொறி தான் யூஸ் பண்ணணும். நெல் பொறி வந்து நம்ம கடையில கிடைக்கும். நெல் பொறியை வந்து நைவேத்தியமா வச்சு செந்தாமரை பூவை வந்து அம்பாளுக்கு வச்சு இந்த குல சுந்தரி நித்யாவை நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த சப்தமி திதியினாலையும் நவமி திதியினாலும் இருக்கக்கூடிய தோஷம் வந்து விலகும். அதுக்கு ஓம் குல சுந்தரியை வித்மஹே காமேஸ்வரியே தீமஹி தன்னோ, இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தன்னோ நித்ய பிரஜோதயாத். அதை நீங்களே இப்ப சொல்லியிருப்பீங்க. ஏன்னா இது நம்ம 9வது திதி செக்டார் பார்த்துட்டு இருக்கிறோம். 18 திதிக்கு நம்ம பார்த்துட்டோம். இனி 6 தான் பேலன்ஸ் இருக்குது. இது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு சந்தோஷி மாதா பூஜை பண்றது எப்படி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த திதி எங்களுக்கு தெரியல, ஆனா நாங்க எப்படி சாமி கும்பிடுறது அப்படின்னாலும் அதுக்கும் உங்களுக்கு கண்டிப்பா நான் இந்த 30 திதியும் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இப்ப இந்த குல சுந்தரியோட காயத்ரி மந்திரம் தான் இது. ஓ குல சுந்தரியே வித்மகே காமேஸ்வரியை தீமகி தன்னோ நித்ய பிரஜோதயாத். இதை நீங்க நவமி திதியில பிறந்திருக்கிறீங்களா, நவமி வளர்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா நவமி வளர்பிறை அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பா பண்ணுங்க. இல்ல டெய்லி செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். இல்ல கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு நாளாவது பண்ணலாம். இல்ல நீங்க சப்தமி தேய்பிரையில பிறந்திருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி இந்த பூஜையை நீங்க வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. ஏன்னா ஏன் இந்த வாழ்வியல் பரிகாரம் உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா, இப்ப அந்த ஜோசியர் இந்த ஜோசியர்னு ஆளுக்கால ஒவ்வொரு இது பரிகாரம் சொல்றாங்க. நாங்களும் போய் செஞ்சுட்டு தான் வரோம், கல்யாணம் நடக்கவே மாட்டேங்குது, அவங்க சொன்ன சொன்ன எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், ஆனா நோயிலேருந்து விடுபட முடியறதில்ல, அதே மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து என்னால வெளிவர முடியல, நாங்களும் படிச்ச 18 வித்தையும் செஞ்சுதான் பார்த்தோம் அப்படின்னால நீங்க இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திதி தோஷம். ஏன்னா நோய் நாடு நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நோயோட மூலத்தை நம்ம எடுத்தோம்னா தான் நம்ம அந்த நோயிலேருந்து விடுபட முடியும். அதே மாதிரி தான் நம்ம கர்மால இருக்கக்கூடிய தோஷத்துல ரொம்ப முக்கியமான தோஷம் தான் திதி தோஷம். அப்ப அந்த திதி தோஷத்தை நம்ம விளக்கும் போது நமக்கு வரக்கூடிய அந்த குட்னஸ், அந்த பெஸ்ட், அந்த வந்து நம்மளை நோக்கி வரும். அதனாலதான் இந்த திதி தோஷத்துக்கு உண்டான பூஜையை நீங்க மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வீட்டிலேயே இதை தாராளமா செய்யலாம். அதுக்குண்டான வழிமுறைகள் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இப்ப அடுத்தது